அவன் தாண்டா இவன், இவன் தாண்டா அவன் அப்படின்னு மக்கள் வந்து ஒரு கூட்டம் ஒருத்தனை பார்த்து பேசிக்கொண்டே இருந்தாங்க. சரி, அவன் யாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். இன்னைக்கு எத்தனாவது நாள்? மூன்றாம் நாள். இன்னைக்கு எத்தனாவது நாள்? மூன்றாம் நாள். இன்னைக்கு தலைப்பு என்னது? எதற்காக வலிமை? எதற்காக வலிமை? சுகம் பெறுவதற்காக வலிமை. சுகம் பெறுவதற்காக வலிமை. சரியா? ஏசப்பா வாழ்ந்த காலத்துல அவர் சுவிசேஷத்தை சொல்லி அறிவித்துக் கொண்டே வந்தார். அவருக்கு எத்தனை சீஷர்கள் அப்படின்னா 12 சீஷர்கள். அவருக்கு எத்தனை சீஷர்கள்னா 12 சீஷர்கள். அதுல 2 பேர் தான் பேதுரு, யோவான். பேதுரு, யோவான், இந்த 2 சீஷர்கள் இருந்தாங்க. அவங்களும் ஏசப்பாவுக்காக உழைத்தார்கள், ஊழியம் செய்தார்கள். உழைத்தார்கள், ஊழியம் செய்தார்கள். நீங்க ஊழியம் செய்வீங்களா? குட்டீஸ், பிள்ளைகள், பாய்ஸ் ஊழியம் செய்வீங்களா? ஊழியம் செய்வீங்களா? யாருக்கெல்லாம் ஊழியம் செய்யணுங்கிற ஒரு ஆசை இருக்குது சொல்லு பாப்போம். யார்? Very good. பேர் என்ன? பெர்சியா. Very good. ஊழியம் செய்ய ஒரு ஆசையா இருக்கணும். வேற குட்டி பிள்ளை தூக்குறா. பேர் என்னது? திவ்ய தரிசனி. பையங்க பையங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? ஒரு குட்டி வைக்கலாம். சரி இல்லையா? ஊழியம் செய்யணும். உலகத்துல பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், ஆனா பெரிய IAS அதிகாரியா இருக்கலாம். உன்னதமான வேலை ஊழியம். ஹல்லேலூயா சொல்லுவாங்க. ஹல்லேலூயா சொல்லுவாங்களா? உன்னதமான வேலை என்ன வேலை? என்ன வேலை? ஊழியம் செய்யற வேலை. எல்லாம் நமக்கு நிறைய பொருள் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், அழகு இருக்கலாம், ஆஸ்தி இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், சம்பத்து இருக்கலாம், பொருட்கள் இருக்கலாம், பெரிய உயர் அதிகாரியா இருக்கலாம், முதலமைச்சரா இருக்கலாம், பிரதம மந்திரியா இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் விட மேலான ஒரு உன்னதமான வேலை என்ன வேலை சொல்லு? ஊழியம். என்ன வேலை? இந்த ஊழியத்தை நீங்கள் தெரிந்து கொண்டீர்களே ஆனால் அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஏனென்றால் நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். ஏன் வருஷம் வருஷம் நம்ம இந்த கூட்டத்தை வைக்கிறோம்? நீங்கள் உலகெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை என்ன செய்யணும்? அறிவிக்க வேண்டும். சுவிசேஷம் என்ன செய்யணும்? உன்னதமான வேலை. அதான் ஸ்டார்டிங்கே நான் சொல்லிட்டேன், உன்னதமான வேலையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேலை உலகத்துல வேற வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, மீதி இருக்கிற டைம்ல கூட ஆண்டவருக்காக என்ன செய்யலாம்? எதையாவது செய்து சாதிக்க வேண்டும். எதையாவது செய்து சாதிக்க வேண்டும். எனக்கு இப்ப லீவ் நாள் தான். ஆனா எனக்குள்ள ஒரு எண்ணம் என்ன? இந்த VBSல பங்கு கொள்ளணும், கர்த்தருக்காக எதையாவது செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்காக என்ன செய்யணும்? நம்மால் முயன்ற ஊழியத்தை செய்யணும். இது வந்து உங்களோட வாழ்க்கையில குறிக்கோளா இருக்கணும். யார் மாதிரி? பேதுருவை போல, யோவானை போல, பேதுருவை போல, யோவானை போல ஒரு உன்னதமான ஒரு அழைப்பு இருக்கணும். அவங்களுக்குள்ள ஒரு விருப்பம் இருந்துச்சு. சரியா? இந்த பேதுரு யோவான் என்ன செஞ்சாங்கன்னா, ஜப வேலை 9வது மணிக்கு ஆரம்பிச்சிச்சு. ஜப வேலை எத்தனாவது மணிக்கு ஆரம்பிச்சிச்சு? 9வது மணி வேலையில ஆரம்பிச்சது. அவங்க அந்த வீட்டுல இருந்து புறப்பட்டு தேவாலயத்துக்கு முன்னால வந்தாங்க. தேவாலயத்துக்கு முன்னால என்ன செஞ்சாங்க? வந்தாங்க. அங்கே ஒரு முடவன் கால் நடக்க முடியாத ஒருவன் உட்கார்ந்தான். அவன் பிறப்புல இருந்து அவனால கால் என்ன செய்ய முடியாதா? நடக்கவே முடியாது. உங்களுக்கு நடக்க முடியுதா? நடக்க முடியுதா? அந்த நல்ல கை கொடுத்திருக்கிறாரு, கால் கொடுத்திருக்கிறாரு. அப்போ ஆலயத்துக்கு மணி அடிக்கும் போதுதான் என்ன செஞ்சிடணும்? ஆலயத்துக்குள்ள வந்து என்ன செஞ்சிடணும்? உட்கார்ந்துடணும். சரியா? ஊனமற்ற பிள்ளைகளை பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஆனால் உங்களுக்கு தேவன் என்ன கொடுத்திருக்கிறார்? நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறார், கையை கொடுத்திருக்கிறாரு. எதுக்கு? கர்த்தருடைய வேலையை செய்வதற்கு. கண்ணை கொடுத்திருக்காரு. எதுக்கு கொடுத்திருக்காரு? நல்லதை மட்டும் பார்க்கணும், கெட்டதை செல்லு நிறைய சொல்லிருக்கேன். கெட்டதை என்ன செய்யக்கூடாது? செல்லுல என்ன செய்யக்கூடாது? கண்கள் அவருக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். கண்கள் அவருக்காக. ஏன்னா நீங்க பாரம்பரிய கிறிஸ்தவத்தை சார்ந்தவர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கண்கள் கிறிஸ்துவாக பயன்படுத்தலாம். கால்கள் கிறிஸ்துவ சேவையை செய்வதற்கு துரிதப்பட வேண்டும் இல்லையா? அந்த ஒரு முடவனான ஒரு மகனை தேவாலயத்துக்கு முன்னால் அலங்கார வாசல் சொல்லி ஒரு இடம் இருக்கு, முன்னால இருக்கும். அதுல கொண்டு தூக்கி கொண்டு வந்துதான் அந்த பையனை உட்கார வைப்பாங்க. தூக்கி கொண்டு என்ன செய்வாங்க? இந்த பையனை முன்னால அலங்கார வாசல் அண்டையில உட்கார வைப்பாங்க. அந்த முடவன் ஒவ்வொருத்தரையா பிச்சை கேட்பான். என்ன கேட்பான்? பிச்சை கேட்பான், பிச்சை கேட்பான். நீங்க தேவன் உங்களை எப்படி வச்சிருக்கிறார்? நல்லா வைத்திருக்கிறாரா? நல்ல சாப்பாடு கொடுத்திருக்கிறாரா? உடை கொடுத்திருக்கிறாரா? இருப்பிடம் கொடுத்திருக்கிறாரா? யார்கிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி வச்சிருக்கிறாரா? இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு அலையில சொல்றாங்களா? ஹல்லேலூயா. இப்போ நீங்க தேவனுக்கு ஒவ்வொரு நாள் என்ன சொல்லணும்? நன்றி சொல்ல வேண்டும். தேவனுக்கு ஒரு நாள் என்ன செய்யணும்? என்ன சொல்லணும்?
காலையில் யாரெல்லாம் ஜெபம் பண்ணலாம்? நம்ம இவ்வளவு நாள் கேட்கும் கை உயர்த்தி பார்க்கலாம். உயர்த்து ஒன்றும் தப்பு இல்லை. சரி, நாளைக்கு என்ன செய்யுங்க? பாய்ஸ் ஜெபம் பண்ணுங்க. எதுக்காக? உங்களுக்கு தேவன் நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறார். எதுக்காக? காலையில என்ன செய்யலாம்? ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம், ரொம்ப முடியாதவங்களால கண்கள் அப்படியே ஒரு சிந்தனை பறந்துட்டே இருக்கும். அதனால டெய்லி காலையில எழுப்பி என்ன செய்யுங்க? ஒரு 10 நிமிஷம் என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷமாவது வேதத்தை எடுத்து என்ன செய்யுங்க? வாசிங்க. யார் வேதத்தெல்லாம் வாசித்தா சொல்லி பார்க்கலாம். வெரி குட். ஒரு கிளாப் பண்ணிடலாமா? வேதம் வாசித்தவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா? சரி, வெரி குட், நல்ல பிள்ளைங்க. அப்போ இந்த முடவனானவன் தேவாலயத்துக்கு முன்னால நின்று என்ன கேட்டுட்டு இருந்தான்? பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பத்தி பிச்சை சிலர் போடுவாங்க, சிலர் முகத்தை சுளிப்பாங்க இல்லையா? அவன் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு அவமானங்கள் சந்திச்சிருப்பான் இல்லையா? அவன் பிச்சை எடுத்து முடிச்ச உடனே அவன் தூக்கி வீட்டுக்கு என்ன செஞ்சிருவாங்க? கொண்டு போயிருவாங்க. அவங்க இருக்கிறதெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க? வாங்கிக்கிடுவாங்க இல்லையா? அதனால ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நேரத்துல பவுலும் யோவானும் வந்து அவனை உற்று பார்த்தார்கள். அவனை என்ன செஞ்சாங்க? உற்று பார்த்தார்கள். அவன் கேட்டா அவனுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அவன் கையேந்தி இருக்கிறான். அப்போ அவங்க சொன்னாங்க, பேதுரு சொன்னார், எங்களிடத்தில் வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, நீ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எழுந்து நடன்னு சொன்னாங்க. அவன் அப்படியே எழுந்து நடந்தான், ஓடினான், ஆடினான், பாடினான், கொண்டாடினான். ஹல்லேலூயா. அப்போ இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கும். இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது என்ன நடக்கும்? அற்புதங்கள் நடக்கும். அவனும் அவங்களோட ஆடி பாடி தேவாலயத்திற்குள் வந்தான். அவன் ஊருக்குள்ள எப்படி நடந்திருப்பான்? சந்தோஷமா என்ன செஞ்சான்? அவன் ஆடினான், பாடினான், ஓடினான், துள்ளினான். இதை பார்த்து சில மக்கள் அவன் தான் இவனா, இவன் தான் அவனா என்று சொன்னார்கள். எப்படி சொன்னாங்களா? அவன் தான் இவனா, இவன் தான் அவனா. ஆமா, அந்த ஆலயத்தின் வாசலில் முடமாய் கிடந்த இவன் தான் இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு என்ன செய்யறான்? அவன் துள்ளி நடக்கிறான் என்று அங்கே அந்த மக்கள் ஆர்ப்பரித்தார்கள். இப்பொழுது அந்த மக்கள் இயேசப்பாவின் மேல ரொம்ப என்ன செஞ்சாங்க? அன்பு வைத்தார்கள். ரொம்ப என்ன செஞ்சாங்க? அன்பு வைத்தார்கள். ஒரு சின்ன ஒரு வேலூர் மருத்துவமனை உங்களுக்கு தெரியுமா? வேலூர் ஒரு மருத்துவமனை தெரியுமா? தெரியுமா தெரியாதா? சொல்ல தெரியும் இல்லையா? பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய மருத்துவமனை அது. அப்போ அந்த மருத்துவமனையில சில பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சின்ன காரியம். அங்க அப்படி இருக்கும் பொழுது அது பக்கத்துல ஒரு சாப்பல், ஒரு ஆலயம் உண்டு. அந்த மருத்துவமனை பக்கத்துல என்ன உண்டு? ஒரே ஆலயம் உண்டு. அதுல ஒரு பிரசங்கியார் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே அந்த பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு அவர் கூப்பிட்டு போறாங்க. ஐயா, அங்க ரொம்ப சுகமில்லாத ஒரு பெண்மணி இருக்கிறார். அவளுக்கு வந்து என்னது அப்படின்னா தலையில கேன்சர். தலையில என்னது கேன்சர்னா புற்றுநோய். தலையில புற்றுநோய். ஆனா அந்த பெண்ணுக்கு வந்து 24 மணி நேரம் தலைவலி இருக்குமா? எத்தனை மணி நேரம் தலைவலி இருக்கும்? எப்படி இருக்கும் வாழ்க்கை, என்ன எப்படி இருக்கும் பாருங்க, யோசிச்சு பாருங்களேன். அந்த பெண்ணை பார்க்க இவரை அழைத்து கொண்டு போனாங்க. அந்த பெண் அவரை பார்த்தோன்னா அவ்வளவு கோரமாய் அழுதார். கதறி கதறி என்ன செய்தார்? அவள் அழுதாளாம். அந்த கண்ணீரை பார்க்க முடியல. உடனே அந்த ஊழியர் வந்து ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியர். அவர் மனசுக்குள்ள என்ன சொன்னாரா, ஆண்டவரே இவளை சுகமாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு உடனே அந்த பெண்ணை பார்த்து சொன்னாங்க அந்த ஐயா, ஏமா நீ நாளைக்கு இந்த பக்கத்துல ஆலயத்துக்கு வந்து உட்கார்ந்துருப்ப. என்ன சொன்னாங்க? நாளைக்கு இந்த பக்கத்துல ஆலயத்துக்கு என்ன செஞ்சிருப்ப, வந்து உட்கார்ந்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனா அவங்களுடைய ரூம்ல போய் அந்த பெண்ணுக்காக மிகவும் மிகவும் ஆண்டவரே அந்த பெண்ணின் கண்ணீரின் கதறலை நான் கேட்கக்கூடாது, அந்த பெண்ணின் கண்ணின் கதறலை என்ன செய்யக்கூடாது, நானே கேட்கக்கூடாது ஆண்டவரே சொல்லிட்டு அவர் ஊழியத்துக்கு சர்ச்சுக்கு வந்தார். பாருங்க, கொஞ்ச நேரத்துல அந்த பெண்மணி அழகாய் நடந்து வந்து அந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்தார். அல்லேலூயா. கர்த்தர் சுகம் தருகிறவர். கர்த்தர் என்ன செய்கிறார்? நமக்கு வலிமை வேணும். வலிமை சுகம் இருந்தா தான் நடந்து வர முடியும். சுகம் இருந்தா தான் கர்த்தருடைய வேலையை ஓடி ஓடி செய்ய முடியும். சரியா? ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எனக்கு நல்ல சுகத்தை தாங்க, இந்த இப்படியாய் நடப்பதற்கு, உடைய சேவையை செய்வதற்கு எனக்கு என்ன வேண்டும்? சுகம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு என்ன கொடுக்கிறார்? சுகத்தை கொடுக்கிறார். கர்த்தர் அந்த முடவன் துள்ளி மானை போல துள்ளி ஆடினான் பாடினான் இல்லையா? கர்த்தருக்காக தேவாலயத்துக்குள் போய் அமர்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். சரியா? ஒவ்வொரு நாளும் நீங்க சுகத்திற்காக நன்றி சொல்வீங்களா? சொல்வீங்களா? சொல்ல மாட்டீங்களா? நீங்க நடக்கிறீங்கன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க, நீங்க இந்த உலகத்துல நல்லா நடக்கிறீங்க, நல்லா சுகத்தோட பலத்தோட இருக்கீங்களாலே அதுவே உங்களுக்கு மோட்சம். அல்லேலூயா. நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க, எத்தனை பேர் படுத்த படுக்கையில இருக்காங்க. குட்டி குழந்தை, பிறந்த குழந்தைக்கு ஏகப்பட்ட வயிறு சொல்லி வச்சிருக்கான், அதுக்கு சுகம் இல்லை, ஒண்ணுமே செய்ய முடியாது. பிறந்த பிள்ளைக்கு அவ்வளவு பிரச்சனையோட படுத்து கிடக்கு நிறைய பிள்ளைகள் வீட்டுல. ஆனா தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? சுகத்தை கொடுத்திருக்கிறார். தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? அதனாலதான் சொல்றேன், குட்டி தம்பி குட்டி தங்கச்சி, தினமும் என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். நீர் எனக்கு கொடுத்த சுகத்திற்காய் தினம் ஒரு 5 நிமிஷம் முழங்கால் போடு, அது போதும். ஒரு 5 நிமிஷம் பைபிள் வாசி. நாளை இந்த காரியத்தை செஞ்சிடலாமா? என்ன நான் செய்வேன்னு சொல்லுவாங்க, கை வைக்க பார்க்கலாம். நாளைக்கு நான் ரெண்டையும் செஞ்சிருவேன். பாய்ஸ் என்ன ஆகுது? செய்யும். நல்லா வயிறு இல்லையா? கர்த்தருக்காக ஒரு 10 நிமிஷம் செலவழி, வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். அதுக்கு நாங்க வந்திருக்கோம். கர்த்தருக்காக என்ன செய்யணும்? எந்த வேலை 5 நிமிஷம் ஜெபம் 5 நிமிஷம் பைபிள் வாசி, 2 அதிகாரமா என்ன செய்யும் வாசி இல்லையா? தேவன் ஒவ்வொரு நாளும் உன்னை பலப்படுத்துவார். தேவன் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வார்? பலப்படுத்துவார். சரி சரி, கேள்வி இருக்கலாமா? பையங்க பின்னால பையங்க கேள்வி இருக்கலாமா? ரெடியா? என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? வெரி குட். சத்தமே இல்லையே. பையனெல்லாம் ரெடியா? கேட்கல, இன்னும் சத்தமா சொல்லுவாங்களா? நம்ம பிள்ளைங்க நல்லா கீழ்ப்படுகிறாங்க. என்ன? சரி, கேள்வி கேட்கலாமா? பின்னால இங்கே வந்த சீஷர்கள் 12 பேர்ல 2 பேரை சொன்னேன். அந்த 2 பேர் யாரு என்று சொல்ல டக்குன்னு சொல்லலாம். பேதுரு யோவான் வரலாமா? வந்து உன்னுடைய பிரைஸ் வாங்கிக்கலாம். சரி, அந்த டேய் அவன் பேர் என்ன? சரி, அவன் யாரு? பேதுரு யோவான். பேதுரு யோவான். சரியா? அங்க ஒரு வாசல் சொல்லி ஒரு வாசல் சொன்னேன். அது என்ன வாசல் சொல்லு? இந்த கேங்கு. ஒரு வாசல். என்ன வாசல்? என்னமா? அலங்கார வாசல். Very good. அலங்கார வாசல். என்ன வாசல்? அலங்கார வாசல். சரி, பிச்சை கேட்டுக்கொண்டே இருந்தான். அவன் எதினால் பாதிக்கப்பட்டிருந்தான்?
குழந்தையிலே கால் நடக்க முடியாது.
அதுக்கு பேர் என்ன சொன்னேன்? மூல ஆரம்பிக்கும். சொன்னா சொல்லாத. மூல ஆரம்பிக்கும். முடவன். சரியா? அவன் யாரு? அவன் யாரு? யாருமே சரியான பதில் சொல்ல. அதனால பிரைஸ் எனக்கு தான். சரியா? முடவன். அவன் யாரு? முடவன். அப்புறமா அவன் முடவன் துள்ளி குதித்து, குட்டி கேட்கலாமா? துள்ளி குதித்து எதற்குள்ளாக வந்தான்? ஆலயத்திற்குள்ளாக வந்தான். தேவாலயத்திற்குள்ளாக வந்தான். Thank you.